அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நோய் தீர்க்கும் யோக முத்திரைகளில் ஒன்றான இருதய படபடப்பிற்கான ஒரு யோக முத்திரை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த முத்திரை செய்வதால் இருதய படபடப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கும். ஸோ வந்து இதயத்தில் வந்து ரத்த ஓட்டம் வந்து சீராகும் வந்து சொல்லப்படுது. இந்த யோக முத்திரை எப்படி செய்யலான்றது வந்து பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த யோக முத்திரை கொஞ்சம் பார்ப்பதற்கு கொஞ்சம் கடினமாக தோன்றும், ஆனால் வந்து எளிமையான யோக முத்திரை தான். ஸோ இந்த யோக முத்திரையில் இரு கைகளும் இரு கைகளும் உள்ளங்கைகள் வந்து வெளிப்பக்கமாக இருக்கணும். ஸோ வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ புறங்கை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்து என்னோடய உடலை பார்த்த மாதிரி இருக்கும். ஸோ வந்து வெளிப்பக்கமாக வந்து இந்த புறங்கைகள் வந்து என்னென்னா வந்து பார்த்தீங்கன்னா உள்ளங்கை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளிப்பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணும். ஸோ இதில் கட்டை விரல் நுனிகளை வந்து இணைக்கணும். ஸோ வந்து கட்டை விரல் கட்டை விரல் நுனிகளை இணைத்து வலது கையின் ஸோ வலது கையின் ஆள்காட்டி விரல் இடது கையின் ஆள்காட்டி விரல் மற்றும் நடுவிரலுக்கு அடியில வந்து போகணும். ஸோ வந்து அடியில் செல்ல வேண்டும். பிறகு இந்த வலது கையின் நடுவிரல் வலது கை நடுவிரல் இடது கை நடுவிரல் மற்றும் மோதிர விரல் வழி இடையில் சென்று சுண்டு விரலின் அடிப்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொட வேண்டும். ஸோ அதே போல் இடது கையின் மோதிர விரல் இடது கையின் மோதிர விரல் வலது கையின் மோதிர விரலின் நடுப்பகுதியில் தொட்டு கொண்டிருக்க வேண்டும். பிறகு அதே மாதிரி வந்து வலது கையோட மோதிர விரல் இடது கையின் சுண்டை விரலின் நகைக்கண்ணை தொட்டு கொண்டிருக்க வேண்டும். ஸோ இந்த யோக முத்திரை பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கணும். ஸோ இதனோட போஸ்டர் இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இதில் வந்து இரு பெருவிரல்களும் இணைந்திருக்கும், பெருவிரல்கள் வந்து இரண்டும் இணைந்திருக்கும். ஸோ அதன் பிறகு வலது கையின் ஆள்காட்டி விரல் வலது கையின் ஆள்காட்டி விரல் இடது கையின் ஆள்காட்டி விரல் மற்றும் நடுவிரல் வழியாக வந்து நடுவிரலுக்கு உள்பக்கமாக இருக்கணும். ஸோ வந்து நடுவிரலுக்கு இடையில சொருகி அது உள்பக்கமாக இருக்கணும். ஸோ அதன் அதன் பிறகு இடது கையின் நடுவிரல் இடது கையின் நடுவிரல் வலது கையின் ஆள்காட்டி விரல் மற்றும் நடுவிரலுக்கு இடையில் வந்து பார்த்தா வந்து இருக்கணும். இந்த இந்த போஸ்டரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், எளிமையாக புரியும். ரெண்டு பக்கம் பாருங்கள். ஸோ இந்த இந்த பக்கம் பார்க்குறது தான் வந்து உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். ஸோ இந்த முத்திரை இந்த முத்திரையில் முக்கியமாக இந்த வலது கையின் வலது கையின் நடுவிரல் இடது கையின் சுண்டு விரல், அதாவது என்னென்னா நடுவிரல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இடது கையின் நடுவிரல் மற்றும் மோதிர விரலுக்கு இடையில் சென்று இடது கையின் சுண்டு விரலின் அடிப்பக்கத்தை தொட்டு கொண்டு இருக்க வேண்டும். அது வந்து ரொம்ப முக்கியம். இது இருக்குங்களா? ஸோ இதுதான். ஸோ ஆசை இது பாருங்கள், இதுதான். அதுக்கு அடுத்தபடியாக அதே மாதிரி வலது கையின் மோதிர விரல் வலது கையின் மோதிர விரல் இடது கையின் சுண்டு விரல் நகைக்கண் மேல் தொட்டு கொண்டிருக்க வேண்டும்.
இங்கே பாருங்கள், செய்து பாருங்கள். ஸோ அதுதான். ஸோ வந்து இதில் வலது கையின் சுண்டு விரல் வந்து ஃப்ரீயாக இருக்கும். ஸோ இதை வெளிப்புறமாக வந்து வச்சு செய்யணும். இந்த யோக முத்திரையை பொறுத்த வரைக்கும் வெளிப்புறமாக வைக்கணும். இது இந்த யோக முத்திரையின் போது மூச்சை வந்து, அதாவது முதுகு தண்டுவடம் வந்து நேராக இருக்க வேண்டும். மூச்சை வந்து சீராக இழுத்து விட வேண்டும். இது எல்லாமே வந்து இந்த யோக முத்திரைக்கான கண்டிஷன். இந்த யோக முத்திரை வந்து மறுபடியும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஏன்னா இது இருதய படபடப்பு அதை மாதிரி வந்து பிரச்சனைகளில் வந்து சரி செய்கிறதால இது வந்து ஒரு முக்கிய யோக முத்திரையாக பார்க்கப்படுது. இது வந்து சிக்கலாக இருக்கிற மாதிரி இருக்கும் பார்ப்பதற்கு. ஆனால் நீங்கள் செய்யும் போது இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ வந்து இரு பெருவிரல்களை வந்து இணைக்க வேண்டும். பிறகு வலது கையின் ஆள்காட்டி விரல், வலது கையின் ஆள்காட்டி விரல் இடது கையின் ஆள்காட்டி விரல் மற்றும் நடுவிரலுக்கு இடையில வந்து பதினொன்று செல்ல வேண்டும். பிறகு வ வலது கையின் நடுவிரல், வலது கை நடு வலது கை நடுவிரல் இடது கையின் நடுவிரல் மற்றும் மோதிர விரலுக்கு மோதி மோதிர விரலுக்கு இடையில் சென்று இடது கையின் சுண்டு விரலின் அடிப்பகுதியை வந்து தொட்டு கொண்டிருக்க வேண்டும். சுண்டு விரலின் அடிப்பகுதியை வந்து தொட வேண்டும். பிறகு வலது கையின் மோதிர விரல், வலது கையின் மோதிர விரல் பாருங்கள், வலது வலது கையின் மோ மோதிர விரல், ஸோ மோதிர விரல் இடது கையின் சுண்டு விரலின் நகைக்கண்ணை தொட்டு கொண்டிருக்க வேண்டும். இவ்வளோ தான், வேறு எதுவும் கிடையாது. பிறகு இந்த இந்த சுண்டு விரல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரீயாக இருக்கும். இது இது வந்து எந்த விரலோடு இணைஞ்சிருக்காது. அதே சமயத்தில் இடது கையின் இடது கையின் மோதிர விரல் பாருங்கள், இடது கையின் மோதிர விரல் வலது கையின் நடுவிரல் மற்றும் மோதிர விரல் மேல் சென்று வ அதாவது வலது கையின் மோதிர விரலோட நடுப்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொட்டு கொண்டிருக்கும். ஸோ இந்த விரல் சரிங்களா. ஸோ வந்து இடது கையின் மோதிர விரல் இந்த முத்திரை. ஸோ நீங்கள் பார்த்தா இப்படி தான் இருக்கும். ஸோ இதை வந்து என்னென்னா வெளிப்புறமாக தான் இருக்கணும். இந்த போஸ்டர் வந்து இப்படி இருக்கும். இந்த போஸ்டரை பார்த்துட்டு நீங்கள் இதே மாதிரி வந்து செய்யலாம் நீங்கள். ஸோ வந்து இதில் சுண்டு விரல் மட்டும் தனியாக இருக்கும். ஸோ வந்து நேராக நெஞ்சுக்கு நேராக வைத்து, இருதயத்துக்கு நேராக வைத்து மூச்சை சீராக இழுத்து விட வேண்டும். முதுகெலும்பு வந்து நேராக இருக்க வேண்டும். ஸோ இந்த யோகமுத்திரையை செய்து நேயர்கள் அனைவரும் இருதயத்தை பலமாக்க, இது இருதய படபடப்பிலிருந்து விடுபட வேண்டி இறைவனை வேண்டி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.